வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். தமிழ்நாட்டில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான அவர்கள் மீது இழைக்கப்படுகிற கொடுமைகளை தண்டிக்கக்கூடிய சட்டமான வன்கொடுமை தடுப்புச் சட்டம் எப்படி செயல்பட்டு வருகிறது? 2011 2016 ஆண்டுக்கு இடையில் இந்த சட்டத்தின் கீழ் மொத்தம் பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் 1934. இதில் தண்டிக்கப்பட்ட வழக்குகள் வெறும் 108 மட்டுமே. 94% வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் விடுதலை செய்யப்பட்டு விட்டார்கள். இதற்கு என்ன காரணம்? சட்ட நிபுணர்கள் கூறுகிறார்கள், காவல்துறையின் விசாரணையில் பாகுபாடு இருக்கிறது. விசாரணை நடத்தும் காவல்துறை அதிகாரிகள் சாதிய மனப்பான்மையோடு செயல்படுகிறார்கள் என்று கூறுகிறார்கள். இந்த வழக்கை விசாரணை நடத்தக்கூடிய காவல்துறை அதிகாரி ஒரு தாழ்த்தப்பட்டவராக இருக்க வேண்டும் என்று சட்டம் கூறினாலும் அது கட்டாயப்படுத்தப்படவில்லை என்பது ஒரு காரணம். மற்றொரு காரணம், நீதிபதிகள் தலித் மக்கள் பிரதிநிதித்துவம் இல்லை என்று ஓய்வு பெற்ற நீதிபதி அரி பரந்தாமன் கூறியிருக்கிறார். சமூக செயல்பாட்டாளர் JB Aju Aravind என்பவர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கோரி பெற்ற தகவல்களிலிருந்து இந்த செய்திகள் கிடைத்திருக்கின்றன. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை நீக்க வேண்டும் என்று கூறுகிற சாதி ஆதிக்க சக்திகள் சட்டம் எப்படி செயலற்று தமிழ்நாட்டில் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு பேச வேண்டும் என்பதற்காக இந்த கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.